அங்க சேர்க்கறதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, என்னென்ன மாதிரி எந்த எந்தெந்த ஊர்ல இருந்து வர ஆளுங்களை சேர்த்துப்பீங்க? இல்ல அப்படி இல்ல எல்லாரையும் பொதுவா யா எங்க இருந்து வந்தாலும் அதுல நாங்க அலோ பண்ணுவோம்.
அப்படி இல்லம்மா, யாரா இருந்தாலும் ஹூஎவர் மேபி. இப்போ வந்து தமிழ்நாடுனா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், வெளிமாநிலம்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், வெளிநாடா இருந்தா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். பட் எல்லா ஐடி ஐடென்டி ப்ரூஃப் தான் மஸ்ட். இப்ப வெளிநாட்டுல இருந்து அவங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து இங்க இருக்கலாம், வெளியூர்ல பிள்ளைங்க இருக்கலாம், பிள்ளைங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம், அவங்க ஜெராக்ஸ் எனக்கு கொடுக்கணும், என்னோட தாய் தான் அவங்க அப்படின்னு அவங்க ஒரு பாஸ்போர்ட் ஜெராக்ஸ் கொடுத்தா போறோம், ஆதார் ஜெராக்ஸ். இல்ல அம்மா இங்க இருப்பாங்க, அம்மாவோட ஆதார் கார்டு, அது ரேஷன் இருந்துச்சுன்னா ரேஷன் கார்டு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்தா அது போறோம். அந்த ரெக்கார்ட்ஸ் நாங்க ஃபைல் பண்ணிப்போம். இப்போ வந்து யாருமே இல்லை அப்படிங்கிறப்ப நாங்க என்ன பண்ணுவோம், மெமரண்ட் ஆர்டர், போலீஸ் கேஸா இருந்துச்சுனாக்கா மெமரண்ட் ஆர்டர் எம்ஓன்னு சொல்லுவாங்க, அதுக்கு எம்ஓ கொடுப்பாங்க. கவர்மெண்ட்லயே வந்து எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு சைல்டு வெல்ஃபேர் கமிட்டின்னு ஒரு கமிட்டி சிடபிள்யூசின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து எப்படி வந்து ஒரு ரெஃபர் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அந்த குழந்தை வந்து அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், இல்ல ரெண்டு பேரும் இருந்து நிராகரிக்கப்பட்டிருக்கலாம், அதாவது ஒன் வேவா இருக்கலாம், இல்ல ரூட் மாறி இருக்கலாம். இந்த மாதிரிலாம் நிறைய பலதரப்பட்ட குழந்தைகள் லைன் வந்து எப்படி கரெக்டா பக்காவா எடுத்து அவங்களும் வந்து ஃபைல் பண்ணி சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் வெல்ஃபேர் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து உட்காந்து எவ்வளவு வேலைகளை பண்ணி அவங்க வந்து வடிகட்டி நம்மளுக்கு அனுப்புவாங்க. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, ஃபார்மேட்ஸ் எல்லாம். அதே போல சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் அப்படிதான். இது இன்டகிரேட்டடா பண்றதுங்கிறது தான் அவங்களுடைய பணி. அந்த இன்டகிரேட்டடை தான் நாம வந்து கொண்டுட்டு வரணும். இப்போ வந்து இப்போ வர பிருந்தாவனத்தை தொடங்குறோம்னா கூட அவங்களுக்கு திடீர்னு குழந்தைகள் ஞாபகம் வரலாம். அப்போ நம்ம சென்டர்ல இருந்து அந்த குழந்தைங்களை போய் ஷேர் பண்ண வைக்கலாம், ஒரு பாட்டு பாட வைக்கிறது, அதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு கோயில் அந்த சாமி படம் எல்லாம் வச்சிருப்பாங்க, இது இப்படி இது இப்படி, இந்த ஒரு பழைய அவங்க அனுபவப்பட்ட கதைகள் எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு சொல்ல வைப்பேன் நானு. அதெல்லாம் எங்களுடைய இதுல இருக்குது. ஏன்னா குழந்தைங்களை ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பெய்டு ஹோம் தொடங்கினாலும் சரி, இப்போ ஃப்ரீ ஹோம்ல எப்படி ஷேர் பண்றாங்களோ அது மாதிரி பெய்டு ஹோம்லயும் வெளியே அந்நிய நாட்டுல இருந்து வந்திருக்கலாம், இல்ல அந்நிய மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்கலாம். அந்த மாநிலத்தை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க, எங்க ஊர்ல இது பெருசா இருக்கு, இது அந்த குழந்தைங்களோட ஷேர் பண்றப்ப அந்த குழந்தைங்களுக்கு அறிவு திறனை வளர்த்தக்கூடிய ஒரு இதுவும் அதுல இருக்குதுங்கிறத இந்த நேரத்துல நான் வந்து ஆணித்தரமா நான் சொல்லிக்கிறேன்.